பிரியமானவர்களே, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நியாயாதிபதியாக வீற்றிருக்கும் ஆண்டவர் முன்பாக நின்று நம்மை பற்றி அவருக்கு கணக்கு ஒப்புவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்ந்து அவர் தரும் வாய்ப்புகளை நாம் ஆதாயப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 17ஆம் அதிகாரம் 30 முதல் 34 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டுமென்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அது நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்றான். மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் கேட்டபொழுது சிலர் இகழ்ந்தார்கள், சிலர் நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள். இப்படி இருக்க பவுல் அவர்களை விட்டு போய்விட்டான். சிலர் அவனை பற்றி கொண்டு விசுவாசிகளானார்கள். அவர்களில் மார்ஸ் மேடையின் நியாயாதிபதிகளில் ஒருவனாகிய தியோனிசியு என்பவனும் தாமரி என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரியும் இவர்களுடனே வேறு சிலரும் இருந்தார்கள் என்பதாகும். இந்த பகுதிக்கு நாம் நியாயாதிபதியாகிய ஆண்டவர் என்று பார்க்கலாம். ஆண்டவர் நம்மேல் அன்பு வைத்து நம்மை பாவத்திலிருந்து மீட்க இரட்சகராக பிறந்தார். சிலுவை மரணத்தில் தமது மரணத்தினால் இரட்சிப்பை உண்டு பண்ணினார். மூன்றாம் நாளில் தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்ததினால் நமக்கும் உயிர்த்தெழுதலும் நித்திய வாழ்வும் உண்டு என்கிற நம்பிக்கையை நமக்கு அருளினார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் வசனம் 30 மனம் திரும்புங்கள் என்று எல்லா மனிதருக்கும் கட்டளையிடுகிறார். இது ஒரு சிலருக்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் மனம் திரும்ப வேண்டும். அவர் உலகம் அனைத்திற்கும் இரட்சகர் என்று நாம் காண முடிகிறது. பாவத்தில் வாழும் நாம் பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று ஆண்டவரிடம் திரும்புதல் என்பதாகும் மனம் திரும்புதல் என்பது. பரிசுத்தமான வாழ்வுக்காக நம்மை அர்ப்பணித்தல் ஆகும். வெளிப்படுத்துதல் 20ஆம் அதிகாரம் வசனங்கள் 10 முதல் 15 நாம் பார்க்கும் பொழுது, அங்கு எல்லாரும் நியாயசனத்தின் முன் நின்று நியாய தீர்ப்படைவோம் என்று உலக வாழ்க்கையை கவனமாக நாம் வாழ்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாளிலே நமக்கு நியாய தீர்ப்பு உண்டு என்கிற எண்ணம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். நமது கிரியைகளுக்கு நியாய தீர்ப்பு உண்டு. நமது கிரியைகள் நற்கிரியைகளா துர்க்கிரியைகளா என்பது நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்கின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் 32 முதல் 34 வரை பார்க்கும் பொழுது, அத்தேனை பட்டணத்தார் பொழுதுபோக்காக எல்லாவற்றையும் கேட்பது போல பவுலின் பிரசங்கத்தையும் வேத வசனத்தையும் ஆண்டவரை பற்றி கூறினதையும் மனம் திரும்புதலை பற்றி கூறினதையும் கேட்ட மக்கள் அதை ஒரு சீரியஸாக அதை அவர்கள் எடுத்துக்கொள்ளாமல் சிலர் இகழ்ந்தனர். அதை போல இந்த நாட்களிலும் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு இகழ்கின்ற மக்களை நாம் பார்க்கிறோம். சிலர் தீர்மானம் எடுப்பதை தள்ளி போட்டார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதையும் மனம் திரும்புதலையும் தள்ளி போட்டால் நாளை என்பது ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே வராது. சிலர் இயேசுவை விசுவாசித்து இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். ஆகவே நாமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள தகப்பனே, மனம் திரும்ப கிடைக்கும் தருணத்தில் உம்மை ஏற்றுக்கொள்ள கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.